ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய ராஜா. இப்போது நாம் ராஜா என்று அபிமானித்து வருகிறவர்களுடைய நிலைமை உலகம் முழுதும் வியாபித்து இருக்கின்ற ஜீவிகளுக்கு சமமாக அனுபவிக்க வேண்டியதாயிருக்கின்ற சொத்தை கைவழுத்தவன் காரியக்காரன் என்கின்ற நிலைமையில் அக்கிரமமாய் பிடித்தடக்கி ஸ்தானாமானாதிகள் ஏற்படுத்தினதாகும். ஒருவர் அதிக பலமுள்ளவரும் பராக்கிரமியும் ஜனக்கட்டுள்ளவருமானால் மீதியுள்ள ஜனங்களை பிடித்து கட்டி அடித்து வெட்டி, நீங்கள் எல்லாரும் எனக்கு கீழ்ப்படிய வேண்டும், நான் ராஜாவாகும், என்னுடைய சொற்படி அனுசரித்து நடக்க வேண்டும் என்றெல்லாம் பலவந்தமாக நிர்பந்தித்து தன்னுடைய அடிமைகளாக்கி கீழடக்கி ஆண்டு வருவதாகும். இப்படித்தான் இப்பொழுதுள்ள ராஜாக்கள் என்றும் பிரபுக்கள் என்றும் தனிகர்கள் என்றும் சொல்லி வருகின்றவர்களின் நிலைமை. அவ்வாறல்லாமல் தன்னுடைய சக்தி வெளியில் வியாபித்து பல விஷயங்களிலும் சென்று பதிந்து மோகமாய் பிரமித்து, அதாவது மயங்கி கிடக்கின்றது, வெளியில் வந்து வியாபித்து யாதொரு விஷயங்களிலும் போகாமல் உட்பவஸ்தானமாகிய பிறப்பிடமான தன்னில் தானே சேருவதற்குள்ள ஏககதியாகி வரும்பொழுதாகும் ராஜா என்று சொல்லப்படுகிற நிலைமை. ஆத்ம வணக்கம்.